அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நான் என்ன நினைப்பேன் பண்ணுவேன், அதே போல அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்து உட்காந்து ப்ரே பண்ணுவேன். ப்ரே பண்ணும் போது எனக்கு என்ன எப்படி இருக்கும்னா, அதாவது என்னோட அந்த ஒரு வட்டம், அவங்க சொல்லுவாங்க ஒரு வட்டம், ஒரு வட்டத்துக்குள்ள நீ நிக்கிற, அந்த நிக்கிறதுக்குள்ள உன்னை சுத்தி ஒரு வெள்ளை ஒளி வட்டம் வரும். அந்த ஒளி வட்டத்துல ஆண்டவர் உங்கள்கிட்ட பேச சொல்லுவாங்க. நானும் அதே போல நின்று அந்த ஒளி வட்டத்துக்குள்ள வட்டத்தை போடுவேன். ஆனா ப்ரே பண்ணுவேன், எனக்கு அந்த வெள்ளம்லாம் தெரியவே தெரியாது. நான் பண்ண பாவங்க, நான் பண்ண ஆஹ் சின்ன சின்ன தவறுகள், திருட்டுகள், பொய், புரட்டு, ஆஹ் நான் பண்ண என்னென்னலாம் ஆஹ் அடுத்தவங்களுக்கு தீங்கு பண்ணணும், என் முன்னால ஒரு படமா ஓடும். இது நான் இதுக்காக சொல்லல, சீரியஸாக நீங்க கூட வேணா ட்ரை பண்ணி பாருங்களேன். தியானம் பண்றவங்க வந்து ஒரு நிலையை அடையிறதுக்கு சீக்கிரத்துல அடைய முடியாது. இந்த யோகா அந்த ஏதோ ஏதாவது சொல்றாங்க, அது அந்த இங்க இருந்து அப்படியே அது இதுக்கு போகுமா சக்கரம், அந்த சக்கரத்துக்குள்ள நம்மளை வந்து நெத்தி போட்டுல நம்மளை நிக்க வைக்கணும். நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க, இன்னைக்கு முடியவே முடியாது. நான் திருட்டுத்தனமா பார்த்த தேட்டர் என்ன நான் படத்துக்கு போ, அந்த படம்லாம் என் கண்ணு முன்னால ஓடும். நான் யார்கிட்டயாவது திருடி இருப்பேன், அந்த திருட்டு என் கண்ணு முன்னாடி வரும். நான் யாரையாவது அடிச்சிருப்பேன், அந்த பிரச்சனை அதை நான் சமாளிச்சிருப்பேன், அது என் முன்னாடி வரும். பொண்டாட்டிக்கு பண்ண துரோகம், பிள்ளைங்களுக்கு பண்ண துரோகம், அடுத்தவங்க பண்ண துரோகம், எனக்கு நான் பண்ணிக்கின துரோகம், இந்த குடி, சிகரெட்டு, இதெல்லாம் நிறைய நம்ம மைண்ட்ல என்னென்ன கெட்டது, கெட்ட எண்ணம், கெட்ட எண்ணம் இது என்னென்ன இருக்கோ அது எல்லாம் அந்த வட்டத்துக்குள்ள கருப்பா தான் தெரியும். அந்த வெள்ளை சொல்றாங்கல்ல, அந்த வெள்ளை வட்டம் தெரியவே தெரியாது. ஒரு ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, ஒரு வாரம் இல்ல, ஒரு மாசம் இல்ல, ஒரு வருஷம், அஞ்சு வருஷம் நான் கிறிஸ்தவத்துல இருந்தேன். அஞ்சு வருஷம் எனக்கு அந்த அந்த ஒளி வட்டமே வரல. நானும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி என் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் என் என் கூட என் ஃப்ரெண்டுங்க என் கூட பழகுறவங்கலாம் அபிஷேகம் சொல்லுவாங்க, வாலிபர் கூட்டம் சொல்லி ஆஹ் பெருங்களத்தூர் பெருங்களத்தூர்ல பெந்தகோஸ்து சபை, பெரிய சபை, ஒரு பாலத்துக்கு கீழே, பெருங்களத்தூர் பாலத்துக்கு கீழே அது வருஷ வருஷத்துக்கு ஒரு நடக்கும். அங்க வாலிபர் கூட்டத்தெல்லாம் போயிட்டு போறவங்க எல்லாமே அபிஷேகத்தில் நேருவாங்க. நான் அபிஷேகம்னா தன்னை மீறி அந்நிய பாஷை பேசுவாங்க, அது என்ன பாஷைனே தெரியாது, ஆஹ் கட்டுவாங்க. அதுல போயிட்டு நான் உட்காந்து என்னன்னோ முச்சி பார்த்தேன், முனைவி பார்த்தேன், ஒரு இதுவும் நடக்கல. நான் ஒழுங்கான தானே, ஒருவேளை நம்மனா அவ்வளோ அயோக்கியனா அப்படின்ற ஒரு எண்ணம் கூட எனக்கு தோணுச்சு. அப்ப ஆண்டவர் நமக்கெல்லாம் பேச மாட்டாரா, அப்புறமா நமக்கு எதுவும் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே இல்லைன்ற நிலைமைக்கு நான் இப்ப வந்துட்டேன். நெருப்பு மெரிச்சிருக்கிறேன், சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறேன், கோவில் கோவிலா சுத்தி இருக்கேன்.